வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வானதி அந்த பொண்ணை பிடிச்சி மிரட்டிக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணு நான் இவரோட நம்பர் கேட்கல, கார் ஓட்டுவாரு, டிராவல்ஸ்ல கூட வேலை பார்க்கறாரு அப்படிங்கிறவங்க பல்லவன் பக்கம் திரும்பி காலையில கூட உங்க கூட வந்தாருன்னு சொல்றாங்க. சோழன் அண்ணா அப்படின்னு பல்லவன் அதிர்ச்சியா கேட்க, ஆ அவர் தான் அந்த பொண்ணு சொல்றாங்க. உடனே வானதி முகம் கடுப்புல இருந்து கலகலப்பா மாறிடுது. ஒரு சின்ன சிரிப்போட, ஓ சோழ அண்ணனை தான் சொன்னியா நீ அப்படின்னு கேட்க, ஆ ஆமான்னு தலையாட்டுறாங்க அந்த பொண்ணு. பல்லவனுக்கு நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்கு. உடனே வானதி சமாளிச்சுக்கிட்டு, நான் பாரு அவசரப்பட்டு இங்க வந்துட்டேன், எனக்கு அப்பவே ஒரு டவுட் இருந்துச்சு, பாண்டிய முதல்ல பார்த்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு, அப்புறம் எப்படி நம்பர்லாம் கேட்டிருப்பேன்னு யோசிச்சேன், சாரிம்மா கோச்சுக்காத அப்படின்னு வானதி அந்த பொண்ணை ஹக் பண்ணி முதுகுல தட்டி கொடுத்து, நீ யார வேணா பாரு, இது நம்ம ஆளு பாண்டி, ஏன் ஆளு, பாண்டிய மட்டும் பார்க்காத சரியா அப்படின்னு அந்த பொண்ணு முதுகுல சிரிச்சுக்கிட்டே தட்டி கொடுக்குறாங்க வானதி. அந்த பொண்ணு ஒரு மாதிரி சங்கடமா நின்னுட்டு இருக்க, பாண்டி அவ உன்னை பாக்கலையாம், நான் தான் தப்பா நினைச்சிட்டு வந்துட்டேன், வா வா பாண்டி போலாம் அப்படின்னு அவரோட கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாங்க வானதி. ஏய் உன்னால எவ்வளவு பெரிய பிரச்சனை குழப்பம்லாம் வந்துருச்சு அப்படின்னு பல்லவனை ஒரு முறை முறைச்சிட்டு பாண்டியும் போயிட்டு இருக்காரு. தனியா மாட்டிக்கிட்ட பல்லவனை முறைச்சி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த பொண்ணு. இங்க வண்டிக்கிட்ட வர்ற பாண்டி, ஏய் சொன்னா கேட்டியா நீ, அவசரப்பட்ட அந்த பொண்ணை வேற திட்டிட்டேங்கிறாரு, தேவையில்லாம வந்து சீன் கிரியேட் பண்ற பாத்தியாங்கிறாரு பாண்டி. இது சீன் இல்ல பாண்டி, பியோர் லவ், உன்னை யாராவது பார்த்தா என்னால சும்மா இருக்க முடியுமா என்ன அப்படின்னு வானதி கேட்க ஊன்னு தலையாட்டிட்டு இருக்க பாண்டி சட்டுன்னு ஞாபகம் வந்தவரா, அவ என்ன சோழனை பாக்குறேன்னு சொல்றா, அவனுக்கு கல்யாணம் ஆனது தெரியாதா இவளுக்குன்னு கேக்குறாரு. அது அவங்க பிரச்சனைப்பா, அவங்க பாத்துக்குவாங்க, உன்னை பாக்கல, நாம போலாம் வா அப்படின்னு வானதி வந்த வேலை முடிஞ்சது கிளம்பலான்ற மாதிரி நிம்மதியா சொல்றாங்க. ஏய் இருடி அப்படிங்கிற பாண்டி அந்த பக்கம் திரும்பி டேய் பல்லவான்னு கூப்பிடுறாரு. ஆ வரேனே அப்படின்னு பல்லவன் திரும்ப அந்த பொண்ணு ஒரு நிமிஷங்கிறாங்க. நிக்கிறாரு மறுபடியும். நான் இந்த அண்ணனை சொல்ல, டிராவல்ஸ்ல வேலை பார்க்குற இன்னொரு அண்ணனை தான் சொன்னேன், நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, அவரை பத்தி தான் உங்ககிட்ட கேட்டேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்ல பல்லவன் பயங்கர எரிச்சலோட முகத்தை திருப்பிட்டு வேகமா அங்கிருந்து வந்துடுறாரு. பல்லவன் பாண்டிக்கிட்ட வர அவங்க மூணு பேரும் பேசிட்டு இருக்க, இவன் சரியா புரிஞ்சுக்காம தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கிட்டான், என்ன பையனோ இவன் அப்படிங்கிற மாதிரி பல்லவனை ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த பொண்ணு திரும்பி போறாங்க. நிலா வெளியே உட்காந்து துணியை மடிச்சுக்கிட்டு இருக்க பல்லவன் ஒரு சோஃபால நொந்து போய் உட்கார்ந்துருக்காரு. பாண்டி முகத்தை தொடச்சிட்டு வர்றவரு இன்னும் நேரம் ஆகுமாங்கன்னு கேட்க, அவன் நான் ரூமுக்கு எடுத்துட்டு போயிடவான்னு கேட்க, இல்ல இல்ல இங்கேயே மடிங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு ஆப்போசிட்ல ஒரு இடத்துல வந்து உட்கார்றாரு பாண்டி. ஜாலியா விசில் அடிச்சுக்கிட்டு உள்ளர வர்றாரு சோழன். இருக்க பெஞ்சில் நிலா மடிச்சு வச்சிருக்க துணியை நகர்த்தி வச்சுட்டு அவர் ஜாலியா உட்கார, என்ன ரொம்ப குஷியோன்னு கேக்குறாங்க நிலா. இருக்காதா பின்ன, ஐயா பல நாளைக்கு அப்புறம் வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டேன்ல, இப்பதான் என் ரெகுலர் கஸ்டமரை டிராப் பண்ணிட்டு வரேன், பாவம் இந்த ஒரு மாசம் நான் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டாராம் அப்படின்னு சோழன் ஜாலியா சொல்லிட்டு இருக்க பாண்டி இங்க நொந்து போய் உட்கார்ந்துருக்க பல்லவனையும் சோழனையும் மாத்தி மாத்தி பாக்குறாரு. ஒரு பக்கம் வருத்தமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்மள ஒருத்தங்க மிஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரியும் போது ஒரு சின்ன சந்தோஷம் வருதுங்க அப்படின்னு சோழன் அடுக்கிக்கிட்டே போக நிலா ஓஹோ அப்படின்னு ஒரு பார்வை பார்த்துட்டு மடிச்சிட்டு இருக்காங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுது இல்லைன்னு அவர் கேட்க, புரிஞ்சுதுன்னு சொன்னா பேச்சை நிறுத்திடுவீங்களா அப்படின்னு நிலா கேட்க, அது இல்லைங்க வந்து அப்படின்னு சோழன் ஏதோ சொல்ல வர, ஆ புரிஞ்சுது புரிஞ்சுதுங்கிறாங்க நிலா அவசரமா. ச்சே கிரேட் இன்சல்ட் அப்படின்னு அவர் புலம்பிட்டு இருக்க அவரை பார்த்து சிரிச்சுட்டே இருக்காரு பாண்டி. கப்பலை கவிழ்ந்து போன மாதிரி ரொம்ப வருத்தத்துல பல்லவன் உட்கார்ந்துருக்க சோழன் இப்பதான் அப்படியே மத்தவங்களையும் பாக்குறாரு. அடுத்து பாண்டிய பார்த்து, டேய் இவன் ஏன்டா மூஞ்சி இப்படி வச்சிருக்காங்கிறாரு. அந்த பஸ் ஸ்டாண்டு போன விஷயத்துல இருந்து அவன் இன்னும் வெளியே வரல போல இருக்குங்கிற நிலா, டேய் விடு பல்லவா, இது உனக்கு நல்லா படிக்கிறதுக்கான டைம், அதனாலதான் இப்படி எல்லாம் நடந்திருக்குன்னு வச்சுக்கோயேங்கிறாங்க நிலா. இதை கேட்கிற சோழன் சிரிச்சுட்டு, ஏங்க இப்படியாங்க ஆறுதல் சொல்றதுன்னு கேட்க, வேற எப்படி சொல்றதாங்கிறாங்க நிலா. ம் ஸ்டாப். டேய் பல்லவா, ஒரு பொண்ணு உன்னை வேணான்னு சொல்லுச்சுன்னா அதை விட சூப்பரான பொண்ணு உன்னை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம் அப்படின்னு சோழன் சொல்ல பாண்டியும் பாக்குறாரு. யாராவது இப்படி அட்வைஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு நிலா கேட்க, என்ன சொல்றதுன்னு சோழன் யோசிச்சுட்டு இருக்க, பல்லவா நீயே சொல்லு, யாரு சொன்ன அட்வைஸ் உனக்கு ஆறுதலா இருந்துச்சுன்னு நிலா கேக்குறாங்க. அண்ணே சொன்ன மாதிரி யோசிச்சாதான் நான் நார்மல் ஆக முடியும் அண்ணி, நீங்க சொல்றது கேட்டா நார்மல் ஆக முடியாது அண்ணி அப்படின்னு பல்லவன் சொல்ல, ம் செம்ம பல்பு வாங்குனீங்களா அப்படிங்கிற மாதிரி நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு பாக்குறாரு சோழன். நிலா ரெண்டு பேரையும் மாறி மாறி முறைச்சிட்டு இருக்க, ஒருவேளை பெட்டரா ஒண்ணு கிடைக்கும்னா மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கும் அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஆ அப்படி சொல்டா பல்லவா, கேட்டீங்களா அப்படின்னு சோழன் பெருமையா பார்க்க, ம் அப்படின்னு துணியை மடிச்சு டொப்புன்னு வைக்கிறாங்க நிலா. ஏண்டா பாண்டி, உன் கதை என்ன ஆச்சு? நீ போய் அந்த பொண்ணுகிட்ட பேசுனியா? வானதி வேற செம்ம காண்டல போனா அப்படின்னு சோழன் கேட்டுட்டு இருக்க வானதி அந்த பொண்ணை பிடிச்சி லெஃப்ட் ரைட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஐயோன்னு நிலா பாக்குறாங்க. அந்த பொண்ணு திட்டு வாங்கினது உனக்கு செம்ம சந்தோஷமா இருந்திருக்கும் இல்லடா பல்லவா அப்படின்னு சோழன் கேட்க லைட்டாங்கிறாரு அவரு. ஆ அது எனக்கு தெரியாதான்னு சோழன் பார்க்க, டேய் அடுத்து என்ன நடந்ததுன்னு தெரியாம ரொம்ப பெருமைப்படாதடா அப்படின்ற மாதிரி பாண்டி பாக்குறாரு. ஆனா அந்த பொண்ணு கேடி அப்படியே பிளேட்டை மாத்திருச்சுங்கிறாரு பல்லவன். என்னவா பாண்டின்னா இந்த பாண்டி இல்ல, அடுத்த தெருவுல இருக்க பால் பாண்டின்னு சொன்னுச்சான்னு சோழன் கிண்டலா கேக்குறாரு. கொஞ்ச நேரம் சும்மா இருங்களேங்க அப்படின்னு நிலா சொல்ல, ஐயோ வந்துட்டாங்கப்பா அப்படின்னு சோழன் பார்க்க, அவன் பேசி முடிக்கிற வரல நீங்க பேசவே கூடாது அப்படின்னு நிலா சோழனை மிரட்டிட்டு பல்லவா நீ சொல்லிடாங்கிறாங்க. அவ என்னையும் பார்க்கல பாண்டியண்ணனையும் பார்க்கல அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்கும் போதே ஆ அப்புறம் அப்படின்னு அவசரம் கொடுக்க சோழன் கேக்குறாரு. நிலா காண்டாயிடுறாங்க. ஷோ அப்படின்னு மிரட்ட, சா சாரிங்க சாரிங்க ஆ நீ கண்டினியூங்கிறாரு சோழன். நிலா சோழனை முறைக்கிறாங்க. உஃப் அப்படின்னு பெரிய காத்த ஊதிட்டு அந்த பொண்ணுக்கு சோழன் நம்பர் தான் வேணுமாமா அப்படின்னு பல்லவன் சொல்ல சோழன் பயங்கர அதிர்ச்சி ஆயிடுறாரு. ஆ அப்படின்னு திறந்த வாயை மூடாம ஆச்சரியப்பட்டு பாக்குறாங்க நிலா. சோழனும் அப்படியே நைசா நிலாவை பார்த்துட்டு அதிர்ச்சியில இருந்து ஆச்சரியத்துக்கு மாறிடுறாரு. ஆ இப்பதான் கதையை ஆரம்பிக்குது கேளுடாங்கிற மாதிரி பாண்டி பார்க்க, உன் நம்பர் வாங்கி உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் என்னைய பார்த்துதான் அது, இது தெரியாம நான் தான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு பல்லவன் ரொம்பவே வருத்தமா சொல்ல, என்னடா இதுங்கிற மாதிரி நிலா யோசிக்கிறாங்க. சோழனோட அதிர்ச்சி ஆச்சரியமெல்லாம் போய் இப்ப அடேங்கப்பா நம்ம நம்பரை கேட்டுச்சா அந்த பொண்ணு அப்படின்னு ரொம்ப பெருமையாகிறவரு அப்படியே காலரை பின்னுக்கு தூக்கி விடுறாரு. அவரோட ஆக்டிவிட்டிஸ பார்த்துட்டு நிலா முறைச்சிட்டு இருக்காங்க. டேய் அந்த பொண்ணுக்கு உன்னதான் பிடிச்சிருக்கான், உன் கூட தான் பேசணுமா, அதுக்கு தான் பல்லவன் கிட்ட பேச ட்ரை பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு பாண்டி சொல்ல நிலா பயங்கர கடுப்போட துணியை தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. கோவத்துல அவங்க வேக வேகமா துணியை மடிச்சுக்கிட்டு இருக்க, இது தெரியாம நீ வேற தேவையில்லாம என்ன கோத்து விட்டு வானதி உள்ளர வந்து அந்த பொண்ணு கூட பெரிய சீன் ஆயிடுச்சுங்கிறாரு பாண்டி. சோழன் நம்பரை வாங்கி அவர்கிட்ட பேசதான் பல்லவன் கிட்டயே பேச ட்ரை பண்ணேன்னு அப்படின்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க சோழன் ரொம்ப பெருமையா காலரை தடவிட்டு இருக்காரு. உம் அப்படின்னு தலைய அந்தரத்துல நிமித்திக்கிட்டு அவரு மெதுவா எழுந்திருக்க நிலா பயங்கர கடுப்போட பாக்குறாங்க. கையில இருக்க துணிக்கு பதிலா ஒரு கட்டா இருந்தா மடார்னு மண்டையில சாத்திருப்பாங்க போல இருக்க அவங்க பார்வை. எழுந்திருக்கிற சோழன் அங்க இருக்க கண்ணாடியில பார்த்துட்டு தலைமுடியையும் கழுத்தையும் தடவிக்கிட்டு ஆ ஓகே ஓகே அப்படின்னு ரொம்ப தென்னாவட்டா திரும்புறவரு என்னடா நிஜமாவா சொல்றீங்க அப்படின்னு கேட்க பாண்டி எரிச்சலோட ஆமாண்டாங்கிறாரு. அப்படியே ஃப்ரிட்ஜு மேல ஸ்டைலா ஒரு கையை வச்சுக்கிட்டு ச்சே கொஞ்சம் அழகா இருந்தாலே இதாண்டா பிரச்சனை அப்படின்னு அவரு பீத்திக்கிட்டு இருக்க நிலா துணியை மடிக்கல, சுருட்டி சுருட்டி டொப்பு டொப்புன்னு வைக்கிறாங்க. ஆமா இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் தான் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே அப்படின்னு சோழன் கேட்க அது அவங்களுக்கு தெரியாது போலண்ணா அப்படிங்கிறாரு பல்லவன். ஓ அப்படிங்கிற சோழன் நீங்க சொல்லலையான்னு கேக்குறாரு. இங்க நிலாவோட கையே பயங்கரமா துணி மேல பறந்துகிட்டு இருக்கு. வானதிய பத்தி தான் தெரியும்ல, அவகிட்ட இருந்து அந்த பொண்ணை காப்பாத்துறதே பெரிய வேலையாயிடுச்சு, இதுல உன் பயோடேட்டாவை வேற சொல்ல சொல்றியாங்கிறாரு பாண்டி. அதெல்லாம் சொல்லல அப்படின்னு பாண்டி சொல்ல சோழன் அப்படியே நைசா நிலா பக்கம் பார்க்க அவங்க பயங்கர கடுப்பா துணியை சுருட்டிக்கிட்டு இருக்காங்க. நடுவுல இருந்த நான் தானே ரொம்ப பாவம், முதல்ல அந்த பொண்ணு என்ன பாக்குதுன்னு நினைச்சேன், அப்புறம் பாண்டி என்னென்ன பாக்குதுன்னு நினைச்சேன், இப்ப அதுவும் இல்ல, அந்த பொண்ணு உன்னதான் பாக்குதுன்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி இருக்குன்னு, என்ன மாதிரி நல்ல பசங்களை ஏன் பொண்ணுங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது அப்படின்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்க நிலா இந்த டைலாக்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டு புசு புசுன்னு பயங்கரமா மூச்சு விட்டுட்டு இருக்காங்க. என்னது அப்ப நான் நல்ல பையன் இல்லைன்னு சொல்ல வரியாடா அப்படின்னு சோழன் கேட்க, நீ என்ன அந்த பொண்ணை பார்க்க போறியா? இல்ல இல்ல அப்படிங்கிற பாண்டி, பல்லவா நீ நாளைக்கு அந்த பொண்ணை பஸ் ஸ்டாப்ல பார்த்தன்னா இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிடாங்கிறாரு பாண்டி. ஆ ஆ எனக்கு வேற வேலை இல்லையா? இது வரைக்கும் பட்டதெல்லாம் பத்தாதா? இனிமே அந்த பொண்ணு பக்கமே நான் திரும்ப மாட்டேங்கிறாரு பல்லவன். சோழன் பயங்கர கடுப்புல துணியை சுருட்டிட்டு இருக்க நிலாவை அப்பப்பா ஜாடையா பாக்குறாரு. உடனே பல்லவன் கிட்ட திரும்பி, டேய் பல்லவா, நீ அதெல்லாம் எதுவும் சொல்ல வேணாண்டா, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா அதுவரையில எங்கேயோ பார்த்துட்டு துணியை மடிச்சவங்க இப்ப சோழனை ஓட்டை போட்டு அறுத்து கூறு போடுற மாதிரி பாக்குறாங்க. சோழனை அங்க நின்னுக்கிட்டே ரொம்ப ரசனையோட நிலாவோட முகத்தை பார்த்துட்டு இருக்காரு. மறுபடியும் நிலா ஒரு பார்வை பாக்குறவரு, நான் ஏன் சொல்றேன்னா, நாம தேடி போற ஆளு நம்மள பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்கன்னா அப்ப நம்மள புடிச்சு தேடி வர்ற ஆளை நம்ம ஏத்துக்க வேண்டியது தானே, என்ன நான் சொல்றதுன்னு கேட்டுட்டு இருக்க பல்லவன் நிலாவை பார்க்க அவங்க பயங்கர கடுப்போட எங்கேயோ பார்த்துக்கிட்டு முகத்தை உருன்னு வச்சிருக்காங்க. பாண்டியன் நிலாவோட முகத்தை எட்டி பாக்குறாரு. என்னங்க நான் சொல்றதுன்னு நிலா கிட்ட கேட்க, என்னைய கேட்டா எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு கடுப்படிக்கிறாங்க நிலா. அதானே உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சோழன் சொல்ல நிலா முறைக்க ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாங்க. அதை விடுங்க, இருந்தாலும் அந்த பொண்ணு நல்ல பொண்ணு இல்லைங்க. அன்னைக்கு நான் பல்லவனோட பஸ் ஸ்டாண்ட் பக்கம் போனப்பவே அவ என்னை பார்த்து சிரிச்சா, நான் அப்பவே அதை பெருசா எடுத்துக்கல. இதுதான் விஷயம்னு தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே போய் பேசியிருப்பேங்க அப்படின்னு சோழன் பறக்கா வெட்டித்தனமா சொல்லிட்டு இருக்க நிலா பயங்கர கடுப்போட மறுபடியும் எங்கேயோ பார்த்துட்டு துணியை சுருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏண்டா அப்படி என்கிட்ட எதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆயிருப்பா, என்னவா இருக்கும்னு மறுபடியும் தலைமுடியை கலைச்சு சரி பண்ணிட்டு இருக்காரு. ஏற்கனவே நொந்து நூடுல்ஸ் ஆயிருக்கிற பல்லவன் ஒரு பார்வை பார்த்துட்டு திரும்பிக்கிறாரு. பாண்டி நிலாவையும் அவங்க முகத்துல இருக்க கோபத்தையும் பார்த்துட்டு, டேய் விடுறா, டேஸ்ட் சரியில்லடா அந்த பொண்ணுக்கு அப்படின்னு சோழனை காப்பாத்த முயற்சி பண்ண, உனக்கு பொறாமடா, உன்னதான் அந்த பொண்ணு பாக்குதுன்னு நினைச்சு ஆசையா இருந்திருப்ப, ஆனா அவ என்ன பாக்குறான்னு தெரிஞ்சதும் பொறாமையில பொங்குற அப்படின்னு அவரு அளந்துகிட்டே போக, பாண்டி பயங்கர கடுப்போட சோழனை முறைச்சுக்கிட்டு துணியை சுருட்டிட்டு இருக்க நிலாவையும் சோழனையும் மாறி மாறி பாக்குறாரு. ஏங்க இவனுக்கு பொறாம தானேங்க அப்படின்னு நிலா பக்கம் திரும்பி கேட்க அவங்க ஒன்னும் சொல்லாம முகத்தை படார்னு வெட்டிட்டு மடிச்சு வச்ச துணியை எடுத்துட்டு உள்ளர போறாங்க. சாரி, சுருட்டி வச்ச துணியை எடுத்துட்டு உள்ளர போறாங்க. என்ன வேகமா போறா, கோபம் வருதோ? ஆ சூப்பர் சூப்பர்னு தலையாட்டிட்டு பாக்குறாரு சோழன். என்னடா கோவமா எழுந்திருச்சு போயிட்டாங்கன்னு பாண்டி கேட்க, பின்ன அவளோட புருஷனை வேறொருத்தி பார்த்தா கடுப்பு ஆகாதாடா, பொசசிவா இருக்காடா, என் மேல அவ்வளவு லவ் என்ன சோழன் பாண்டியோட தோல்ல கைய போட்டு சொல்லிட்டு இருக்க, கடுப்பா வேற போயிட்டாங்களா, இனிமே இவனை கையிலேயே பிடிக்க முடியாதுடா அப்படின்னு பாண்டி பல்லவன் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ஏண்டா திரும்ப திரும்ப வந்து ஏன் உயிரையே வாங்கிட்டு இருக்கீங்கிற மாதிரி பாக்குறாரு பல்லவன். சோழன் பாண்டியோட தோல்ல கையை போட்டுட்டு ஐயோ ஐயோ அப்படின்னு கண்ணை விரிச்சு கனவு கண்டுட்டு இருக்கா. அது சரி அப்படின்னு பாண்டி நொந்துக்கிறாரு. கிச்சன்ல இருக்க சேரனோட மொபைல் ரிங்காக அவர் பெண்கட்ல இருந்து அவசர அவசரமா வர்றாரு. ஹால ஒரு பார்வை பார்த்துட்டு கால் ஆன் பண்ணி ஹலோங்கிறாரு. சொல்லுங்கன்னு சொல்ல, ஹலோ மேஸ்திரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஃபோன் பண்ண, நீ என்ன போனையும் எடுக்க மாட்டேங்கிறங்கிறார் அவரு. இல்லண்ணே வெளியே இருந்தேன், போன் அடிச்சது கேட்கலன்னு சேரன் சொல்ல, சரி உன்னை இன்டர்வியூ எடுத்ததே அந்த பொண்ணு வீட்டுல இருந்து ஃபோன் பண்ணாங்கப்பா, நாளைக்கு உங்க வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு புரோக்கர் சொல்ல, ஐயோ நாளைக்கா அப்படின்னு அவர் பதற, ஆமாப்பா பொண்ணு வீட்டுல இருந்து உன் வீட்டை பார்க்க வர வேணாமா அப்படின்னு புரோக்கர் கேக்குறாரு. புரியுதுன்னு, அதுக்குன்னு நாளைக்கு என்ன சொல்றீங்களே அப்படின்னு சேரன் சொல்ல, நீ என்னப்பா இப்படி எல்லாத்துக்கும் ஷாக் ஆகுற, பொண்ணு ஓகேன்னு சொல்லிட்ட, அப்ப அடுத்த கட்டத்துக்கு போக வேணாமா, பேச வேணாமா, நாளைக்கு நாளும் நல்லா இருக்கு, அதான் அவங்க வர்றேன்றாங்க அப்படின்னு புரோக்கர் சொல்ல, நான் இன்னும் வீட்டுல யார்கிட்டையும் இதை பத்தி எதுவும் சொல்லல அப்படின்னு சேரன் ஹாலை எட்டி பார்த்துட்டு தயங்கிட்டே சொல்றாரு. சரி இப்ப சொல்லிடு, நான் என்ன லாஸ்ட் மினிட்லயா சொல்றேன், முன்கூட்டியே தானே சொல்றேன். இங்க பாரு, நாளைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வருவாங்க, அதுக்குள்ள நீ வீட்டுல பேசி வை சரியா அப்படின்னு புரோக்கர் சொல்லிட்டா. ஆ சரின்னு என்ன மெதுவா சொல்றாரு சேரன். சரிப்பா ரெடியாரு வச்சிடுறேன் அப்படின்னு அவரு பரபரப்பா வேலையை பார்க்க போக, இங்க சேரன் ரொம்பவே தயக்கமும் பயமுமா நின்னுட்டு இருக்காரு. நல்ல நைட் ஆயிடுச்சு. பாண்டி உட்கார்ந்துருக்க அவரோட மடியில தலைய வச்சு படுத்துட்டு இருக்க பல்லவன் இன்னும் ரொம்ப ஃபீலிங்லயே இருக்காரு. டேய் விட்றா, இதெல்லாம் ஒரு விஷயம்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க, இதை விட சூப்பர் பொண்ணு வரும் பாரு அப்படின்னு பாண்டி சொல்ல, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லைன்னு ஏன்னு அதை ஞாபகப்படுத்துறேங்கிறாரு பல்லவன். அப்போ பின்கட்டுல இருந்து கரடி குட்டி மாதிரி சோழன் வர்றாரு. இல்ல மல்லாக்க படுத்துட்டு போனை கூட நோண்டாம பாத்துக்கிட்டே இருந்த அதுதாங்கிறாரு பாண்டி. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சும்மா விடுனேன்னு பல்லவன் சொல்றாரு. நானும் கொஞ்சம் ஆசைப்பட்டுட்டேன், அதனால அதுல இருந்து வெளியே வர கொஞ்சம் டைம் ஆகும்னு பல்லவன் சொல்லிட்டு இருக்காரு. மொபைலை பார்த்துட்டு இருக்க சோழன் அதை கீழே இறக்கிட்டு, ஒண்ணும் இல்லடா பல்லவா, உன் முகம் குழந்தை முகம் மாதிரி இருக்கா, அதான் பொண்ணுங்களுக்கெல்லாம் உன்னை பார்த்தா தம்பி மாதிரி தோணுது போல அப்படின்னு சோழன் சொல்ல, ஆ நீ கொஞ்சம் சும்மா இருக்கியாங்கிறாரு பல்லவன். ஆமா இவன் மூஞ்சில தான் பொண்ணுங்க கிட்ட வழிவான்னு எழுதி ஒட்டி இருக்கு, அதான் பொண்ணுங்க இவன் பின்னாடியே போறான்ல அப்படின்னு பாண்டி கடுப்பா சொல்ல, அதான் ஒன்னும் புரியலங்கிறாரு பல்லவன். நீங்க என்ன வேணா சொல்லுங்கடா, அந்த பொண்ணுக்கு என்னதான் பிடிச்சிருக்கு என்ன காலரை தூக்கி விட்டுட்டு அது போதும் எனக்குங்கிறாரு சோழன். நிலா கதவை திறந்துட்டு வெளியில வர ரொம்ப ஓவரா பண்றான்டா அப்படின்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க, மணி என்ன ஆச்சு, யாரும் இன்னும் தூங்கலையான்னு நிலா வெடுக்குன்னு கேக்குறாங்க. பல்லவன் எழுந்து உட்கார, ஆ தூங்குனுங்கிறாரு பாண்டி. சுத்தி பார்த்துட்டு ஆ அண்ணன் எங்கங்கிறாங்க நிலா. அண்ணே பின்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு பாண்டி சொல்ல, ஓ அப்படின்னு நிலா பாத்துட்டு இருக்காங்க. என்ன மத்த ராஜா பன்னி வேட்டைக்கு போனானான்னு சொல்லுவாங்க, அது மாதிரி சோழனுக்கு வேற வேலையே கிடையாது, இரு இப்ப வர்றேன் அப்படின்னு மொபைல்ல எதையோ பாத்துட்டு இருக்கிற திடீர்னு ஈ கண்டுபிடிச்சிட்டேன் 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 அப்படின்னு குழந்தை மாதிரி கையை கால உதறிக்கிட்டு சந்தோஷமா கத்த, அவ்வளவுதான் நிலா காதை பொத்திக்கிட்டு கடுப்பாயிடுறாங்க. பாண்டியும் பல்லவனும் கூட திகைச்சு போய் பாக்குறாங்க. என்னங்க இது, எதுக்கு இப்படி கத்துறீங்க அப்படின்னு நிலா கேட்க, ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருந்தேன், இப்பதான் கண்டுபிடிச்சேன், அதான் கொஞ்சம் எக்ஸைட் ஆயிட்டேன் அப்படின்னு சோழன் சொல்ல, அப்படி என்ன கண்டுபிடிச்சிங்கன்னு கேக்குறாங்க நிலா. அவர் இந்த கேள்விக்காக தானே இத்தனை ஆட்டம் ஆடினாரு. என்னை லவ் பண்ணுதே அந்த பொண்ணு, அந்த பொண்ணோட பேரை கண்டுபிடிச்சிட்டேங்க அப்படின்னு சோழன் சொல்ல, நிலா ஒரு மாதிரியா பார்த்துட்டு லவ்வான்னு கேக்குறாங்க. ஆ அப்படின்னு சோழன் நிலாவையே பார்த்துட்டு இருக்க, டேய் லவ் பண்ணுதுன்னு நாங்க சொன்னோமா, உங்ககிட்ட பேச ட்ரை பண்ணியிருக்கு அவ்வளவுதான் அப்படின்னு பாண்டி சொல்ல, ஆ ஆ லவ் பண்ணாமலா பேச ட்ரை பண்ணுவாங்க, உனக்கு அதெல்லாம் தெரியாதுடா, கொஞ்சம் அமைதியா இருங்கிறாரு சோழன். நிலா இன்னும் சுறுசுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்க, டே டேய் பல்லவா, அந்த பூக்கி கேர்ள் பேர் என்ன தெரியுமா, காயத்ரிடா அப்படின்னு சோழன் சொல்ல, பல்லவன் அண்ணா சோழன் என்னை பயங்கரமா கடுப்பேத்திட்டு இருக்கு பாத்துக்கண்ணா அப்படிங்கிற மாதிரி பாண்டிய பார்க்க, ஓகேடா ஓகேடா நானும் பாத்துக்கிட்டு தான்டா இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பாண்டி பல்லவனை பாக்குறாரு. நிலா மூணு பேரையும் மாத்தி மாத்தி பார்த்துட்டு இருக்க, காயத்ரி சோழன், சோழன் காயத்ரி, நைஸ் இல்ல அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்க, கொஞ்சம் நிறுத்துறீங்களான்னு கத்துறாங்க நிலா. நான் கூட நீங்க ஏதோ உருப்படியா சொல்ல போறீங்கன்னு நினைச்சிட்டேன், இப்படியே உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு எல்லார் தூக்கத்தையும் கெடுக்க போறீங்களா அப்படின்னு நிலா கத்த, ஆ கடுப்பாயிட்டா கடுப்பாகிறா அப்படின்னு பாக்குறாரு சோழன். பல்லவா உனக்கு நாளைக்கு மாடல் எக்ஸாம் இருக்குன்னு சொன்னல, ஒன்னு படி இல்ல படு, இவர் கூட உட்கார்ந்து வெட்டி பேச்சு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சோழனை பயங்கரமா தாக்குறாங்க நிலா. வெட்டி பேச்சா அப்படின்னு அவர் முனகிட்டு இருக்க, சரி இதை போய் படுத்துடுறேங்கிறாரு பல்லவன். பேரை கண்டுபிடிச்சிட்டாராம் பேரை அப்படின்னு நிலா பொறுமை ஆ அப்படின்னு பாக்குறாரு அவரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து பாப்பேன், எல்லாரும் போனை வச்சுட்டு படுக்கல, சுத்தியல வச்சு போனை உடைச்சிடுவேங்கிறாங்க நிலா. ஐயோ உடைச்சிருவாளோ அப்படின்னு சோழன் பயந்து போய் போனை பின்னாடி மறைச்சுக்கிறாரு. நிலா கோவமா ரூம்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாங்க. கதவை படார்னு அரைஞ்சு சாத்த, ஊ நேரம் ஆக ஆக கோவம் ஜாஸ்தி ஆகுது போலடா, விட்டா என் புருஷனையா பாக்குறேன்னு அந்த பொண்ணுகிட்ட போய் சண்டை போடுவா போல இருக்கே, ஒருவேளை வானதிக்கே டஃப் கொடுப்பாளோ, இதுக்கெல்லாம் என்னடா அர்த்தம்னு கேட்டுட்டு இருக்காரு சோழன். இந்த வெட்டி வேலையெல்லாம் விட்டுவிட்டு உருப்படியா ஏதாவது பண்ணுன்னு சொல்ல போறாரோ அப்படின்னு பார்த்தா உன்னை பொழக்க போறாங்கன்னு அர்த்தங்கிறாரு பாண்டி. நீ இவ்வளவு வழியிற என்ன கோவப்பட்டு பேசிட்டு போறாங்கடா அப்படின்னு பாண்டி சொல்ல, அப்படியே போட்டேன்னு வையே, அவ என் மேல பொசசிவ் ஆகுறாடா, முதல் முறையா அவ கோவத்தை நான் ரசிக்கிறேன்டா அப்படின்னு சோழன் சொல்ல, அண்ணே உடனே கற்பனை கோட்டை கட்டாதானே, பாண்டி என்ன சொன்ன மாதிரி நீ ஏன் இப்படி எல்லா பொண்ணுங்க கிட்டையும் வழிஞ்சிட்டு இருக்கன்னு கோவப்பட்டு பேசிட்டு போறாங்கன்னுங்கிறாரு பல்லவனும். டேய் நீ சொல்ற மாதிரியே அவ இருந்தா அவ டைரக்டா அதை சொல்லி என்ன திட்டி இருக்கலாமே, ஏன் கோவப்படணும், அவ பயங்கரமா பொசசிவ் ஆகுறாடா அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க ரெண்டு பேரும் ஐயோ இவனோட அலப்பறை தாங்க முடியல, ஆகாயத்துல மிதந்துட்டு இருக்கான்னு ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. அதை நேரா என்கிட்ட சொல்லாம கோவப்பட்டுட்டு போறாடா, இதெல்லாம் பொண்ணுங்க சைக்காலஜிடா, உங்களுக்கு புரியாதுடா, கள்ளி மனசுல இவ்ளோ காதல வச்சுட்டு நடிக்கிறா பாரு, நீ வேணும்னா பாரு, இந்த காயத்ரியை வச்ச நிலாவை எப்படி கரெக்ட் பண்றேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சோழன் சொல்ல பயங்கர கடுப்பாயிடுறாரு பாண்டி. இப்ப கூட ஒழுங்கா பேசுறானா பாத்தியா, கரெக்ட் பண்றத பத்தி பேசிட்டு இருக்கான் பாரு, இவன் திருந்தவே மாட்டான்டா, சீக்கிரம் ஒரு லாரி மண் எடுத்து இவன் தலையில இவனே கொட்டிக்குவான்.
அப்படின்னு பாண்டி படு சீரியஸா சொல்லிட்டு இருக்க, வழக்கமா பண்றது தானேன்னு கேஷுவலா சொல்றாரு பல்லவன். எப்பவும் போல நல்ல வேடிக்கை பார்ப்போம் அப்படின்னு பல்லவன் சொல்ல சோழன் ஜாலியா பாத்துட்டு இருக்காரு. டேய், அவங்க மறுபடியும் வந்தா இவனோட சேர்த்து நம்மளையும் திட்டுவாங்கடா, வா போய் படுக்கலாங்கிறாரு பாண்டி. பாண்டி எந்திரிக்க பல்லவனும் வந்து படுக்கிறாரு. டேய் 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 சொன்னா கேளுங்கடா, ரொம்ப ஓவரா பண்ணாதீங்கடா அப்படிங்கிற சோழனும் இதுக்கு மேல பீத்த முடியாது, இவனுங்க தூங்கிடுவானுங்கன்னு அவரும் போய் படுத்துடுறாரு. மறுநாள் பொழுது விடியுது. பாவம் சேரன் இன்னும் தனியாவே பிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் போய் அந்த பொண்ணை பார்த்து பேசி சரின்னு சொல்லிட்டேன். இன்னைக்கு அந்த பொண்ணோட குடும்பம் சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க, எப்படி இவங்க கிட்ட எல்லாம் சொல்ல போறேன்னு தெரியலையே அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு மலைச்சு போய் நிக்க, அங்க வர்ற நிலா இவர் நிக்கிறத பாக்குறாங்க. இந்த பேச்சை எப்படி ஆரம்பிக்கிறது அப்படின்னு அவரு பயங்கர யோசனையா நிக்க, அண்ணே அப்படின்னு நிலா வந்து பக்கத்துல நிக்கிறாங்க. நிலான்னு அவர் திரும்ப, என்னன்னு யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்க, ஆ ஆ ஒன்னும் இல்லையேப்பாங்கிறாரு சேரன். இல்லையே நான் பார்த்தனே, நீங்க பேசிட்டு இருந்தீங்கிறாங்க நிலா. அது எனக்கு நானே பேசிக்கிட்டு இருந்தேன்ப்பா அப்படின்னு சேரன் சொல்ல, அண்ணே ஏதாச்சும் பேசணும்னா எங்ககிட்ட சொல்லுங்கண்ணே, ஏன் தனியா பேசிட்டு இருக்கீங்கன்னு நிலா கேட்க, இல்லப்பா மனசுக்குள்ள யோசிக்கிறேன்னு நினைச்சு வெளியே பேசிட்டேன்ப்பான்னு சமாளிக்கிறாரு சேரன். அப்போ ரெடியாகி வர்ற பல்லவன், அண்ணே டிஃபன் பாக்ஸ் கொடுங்கன்னேங்கிறாரு. அவர் உடனே கரண்டியில கொஞ்சத்தை எடுத்து நீட்ட, அண்ணே என்னென்னு கேட்கிறாரு பல்லவன். நீதானேடா டேஸ்ட் பார்க்கணும்னு கேட்ட அப்படின்னு சேரன் சொல்ல, என்னாச்சு அண்ணனுக்குன்னு பல்லவன் பார்க்க நிலா ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாங்க. அண்ணே நான் டேஸ்ட் கேட்கல, டிஃபன் பாக்ஸ் கேட்டேங்கிறாரு பல்லவன். இப்போ அந்த பக்கம் வர்ற சோழன் அவங்கள ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த பக்கம் போறாரு. டிஃபன் பாக்ஸ் கேட்டியா? ஓ சாரி அப்படிங்கிற சேரன் ஒரு டிஃபன் பாக்ஸ் எடுத்து பல்லவன் கையில கொடுக்குறாரு. பல்லவன் அதை ஆட்டி பாக்குறாரு. அடுத்து அவர் அதை திறந்து பார்க்க எம்டியா இருக்கு. என்னன்னு சாப்பாடு கேட்டா வெறுண்டப்பாவை தர்ற அப்படின்னு பல்லவன் சொல்ல, ஓ மறந்துட்டேன்டா கொடு அப்படின்னு அதை கையில வாங்க, என்னாச்சுன்னு உங்களுக்கு அப்படின்னு நிலா கேக்குறாங்க. இல்லப்பா சாப்பாடு எடுத்து வைக்க தான் டிஃபன் பாக்ஸை வச்சேன், ஆனா போட மறந்துட்டேன் அப்படின்னு அவர் சொல்ல, என்னாச்சு இவருக்குன்னு நிலாவும், நீ அண்ணனுக்கு ஏதோ ஆயிடுச்சு என்னன்னு தெரியலையேன்ற மாதிரி பதட்டமா பல்லவன் ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாரு. நிலாவும் கொஞ்சம் வருத்தத்தோட பல்லவனை பார்க்க, இந்தாடா அப்படின்னு அவர் டிஃபன் பாக்ஸ் நீட்ட பல்லவன் பேக்கை திறக்கிறாரு. அண்ணே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாவே இருக்கீங்களே, என்னாச்சுன்னு உங்களுக்குன்னு நிலா கேட்க, ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு சேரன் தடுமாறுறாரு. அப்போ பின்பக்கத்துல இருந்து முகத்தை தொடச்சிட்டு வர்ற பாண்டி, நானும் காலையில இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்கேன், நீ சரியா தூங்க கூட இல்லையேங்கிறாரு. என்னாச்சு உனக்கு? கொசு கடிக்குதேன்னு நைட்டு முழிச்சு பார்த்தேன், நீ எங்கேயோ பாத்துக்கிட்டு தூங்காம படுத்திருக்க, நான் எழுந்திருச்சு போனது வந்தது எதையுமே நீ கவனிக்கலையா? அப்படி என்னென்ன யோசனை உனக்குன்னு பாண்டி கேக்குறாரு. பரிதாபமா பாத்துட்டு நின்ன சேரன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, வேலையை பத்தி தான் யோசிச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு அவசரமா சொல்றாரு. வேலையில ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு பாண்டி கேட்க, ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா நான் பாத்துக்கிறேங்கிறாரு சேரன். எல்லாரும் அவரையே பாத்துக்கிட்டு இருக்க, ஆ நீ சாப்பிட்றியா? சாப்பாடு சாப்பிட்றியா இல்லை தோசை ஊத்தவா அப்படின்னு சேரன் கேட்க அண்ணனை ஒரு பார்வை பார்த்துட்டு இல்லைண்ணே வேணாம் அப்படின்னு பாண்டி அங்கிருந்து போக, சரிண்ணே நான் வரேங்கிறாரு பல்லவன். சரிடா நீ போடாங்கிறாரு அவரு. நான் வரேன்னு நிலா சொல்ல சரிப்பாங்கிறாரு. அப்போ ஒரு ஹம்மிங்கோட ரெடியாகி வர்ற சோழன் கண்ணாடி முன்னாடி நின்று தலை சீவிட்டு இருக்க பாண்டி அப்படியே தூக்கி அங்க பக்கம் நிக்க வச்சுட்டு இவர் சீவிட்டு இருக்காரு. பாண்டி டென்ஷன் ஆகி கையில இருக்க சீப்பை தூக்கி போடுறாரு. தலையை சீவிட்டு தாடியை தடவிக்கிட்டு, டேய் பல்லவா எப்படிடா இருக்கு இந்த சட்டைன்னு கேக்குறாரு. ஆ நல்லா இருக்குங்கிறாரு அவரு. இவ்வளோ வெளிச்சத்துலயும் டல்லா இருக்கியே அப்படின்னு பல்லவன் சொல்ல, டேய் உங்க அண்ணி வாங்கி கொடுத்த சட்டடா, இப்ப சொல்லு எப்படி இருக்குங்கிறாரு சோழன். அண்ணி வாங்கி கொடுத்ததா நல்லா இருக்குங்கிறாரு பல்லவன். ஆ அது அப்படிங்கிற சோழன் நிலா கிட்ட திரும்பி, ஏங்க நீங்க வாங்கி கொடுத்த சட்டை தாங்க எப்படி இருக்குன்னு கேட்க, ஆ நல்லா இருக்கு அப்படின்னு நிலா சொல்ல, ஆ தேங்க்ஸுங்கிறாரு அவரு. நிலாவும் போனா போதுன்னு ஒரு சிரிப்பை சிரிச்சு வைக்கிறாங்க. நாலு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்க சோழன் எல்லாரையும் பார்த்துட்டு, இவ்வளவு அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு நான் எங்க போறேன்னு சொல்லுங்க பாக்கலாங்கிறாரு. அழகாவா அப்படின்னு பாண்டி நக்கலா கேட்க, அடிங்க அப்படிங்கிற சோழன் சட்டையை இழுத்து விட்டுட்டு பாக்குறாரு. சொல்லுங்க பாக்கலான்னு நிலா கிட்ட கேட்க, எனக்கு எப்படிங்க தெரியும் அப்படிங்கிறாங்க அவங்க. எங்கன்னு கேளுங்களேன் அப்படின்னு சோழன் சொல்ல, நான் ஏன் கேட்கணுங்கிறாங்க நிலா. ஓ அட சும்மா கேளுங்க அப்படின்னு சோழன் சொல்ல, ம் காலையிலேயே எங்க போவீங்க? வேலைக்கு தானேங்கிறாங்க நிலா. ஆ அதுதான் இல்ல, நான் அவளை பார்க்க போறேங்கிறாரு. நிலா அவரையே பார்த்துட்டு இருக்க, எவ்வளங்கிறாரு பாண்டி. தாண்டா என்னோட பஸ் ஸ்டாப் பறவை, அந்த பறவை தான் பார்க்க போறேன் அப்படின்னு சோழன் சொல்ல மறந்திருந்த நிலா கடுப்பா பாக்குறாங்க. அப்போ தத்தி தத்தி வாத்து மாதிரி அங்க வர்ற சேரன், டேய் இப்பெல்லாம் பேசினா அடி வாங்க போற பாருங்கிறாரு. இந்தாமான்னு நிலா கிட்ட டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறவரு, ஏண்டா நீ ஏண்டா அந்த பொண்ணெல்லாம் பார்க்க போறேங்கிறாரு. ஏன் நான் பார்த்தா என்ன அப்படின்னு சோழன் கேட்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடா தெரியுமா இல்லையாங்கிறாரு சேரன். அண்ணே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு யார் சொன்னா அப்படின்னு அவரு கேட்க, ஏன் உனக்கே தெரியாதான்னு கோவமா கேட்கிறாரு சேரன். எங்க நிலா கிட்ட எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்ல சொல்லு பாப்போம் அப்படின்னு சோழன் கேட்க, எப்படி கேட்கறதுன்ற மாதிரி சேரன் பார்க்க, ஆ வசமா மாட்டினியா பார்க்கலாம் என்ன சொல்றேன்னு அப்படின்னு பார்த்துட்டு இருக்காரு சோழன். கொஞ்ச நேரம் எல்லாரும் வெயிட் பண்ண நிலா எதுவும் சொல்லாம இப்படி எப்படி பாக்குறாங்க. இது கல்யாணம் இல்ல கல்யாணம் மாதிரின்னு மேடம் தானே சொன்னாங்கிறாரு சோழன். ஆமா நான் இப்பவும் அதை தான் சொல்றேன், இது கல்யாணம் மாதிரி, ஆனா கல்யாணம்லாம் இல்லைங்கிறாங்க நிலா. ஆ ஆ கேட்டிங்களா அப்புறம் என்ன அப்படிங்கிற சோழன் எல்லாரையும் ஒரு பார்வை பார்த்துட்டு நிலா கிட்ட, ஏங்க நீங்க வாங்கி கொடுத்த இந்த சட்டையை ஒரு நல்ல அக்கேஷன்ல போடணும்னு நினைச்சேன், இதை விட ஒரு நல்ல அக்கேஷன் கிடைக்குமா என்ன, அதான் இன்னைக்கே போட்டுட்டேன்னு வழியிறாரு. அடுத்து பாடி ஸ்ப்ரேவை எடுத்து கொசு மருந்து அடிக்கிற மாதிரி புசு புசுன்னு அடிக்க டேய் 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 அப்படின்னு பாண்டி கூப்பிட எல்லாரும் முகத்துக்கு முன்னாடி கொசு விரட்டிட்டு இருக்காங்க. அவர் அந்த பாட்டிலையே காலி பண்ற ஐடியாவில் அடிச்சிட்டு இருக்க, டேய் கொசு மருந்து மாதிரி அடிக்காதடா அப்படின்னு பாண்டி சொல்ல, டேய் இங்க இருந்து பஸ் ஸ்டாண்டு போற வரல இருக்க வேணாமாடாங்கிறாரு சோழன். ஏன் குப்பை தொட்டியில விழுந்து எழுந்திருச்சு போக போறியோன்னு பாண்டி கேட்க நிலா சிரிச்சிடுறாங்க. பொறாமடா உனக்கு அப்படிங்கிற சோழன் இன்னும் அடிச்சுக்கிட்டே இருக்க முகத்து முன்னாடி எல்லாம் விசிறிக்கிட்டு போதுண்டாங்கிறாரு பாண்டி. டேய் இங்க பாரு இங்க பாரு அப்படின்னு கவுண்டமணி ரேஞ்சுக்கு உடம்ப திருப்பி திருப்பி காட்டுறவரு பாண்டியோட மூஞ்சிக்கிட்ட மூஞ்ச கொண்டு போய் வாயில ஸ்மெல் வருதான்னு கேக்குறாரு. இதையே அப்படி அடிச்சுக்கோயேங்கிறாரு பாண்டி. அதுக்கு வேற ஒண்ணு இருக்கு, லலலலலலலலலா லலலலலலலலா அப்படின்னு பாடிக்கிட்டே அவர் மறுபடியும் கண்ணாடியை பார்க்க கடுப்பேத்தாதடாங்கிறாரு பாண்டி. நிலா பயங்கர கடுப்பா பார்த்துட்டு இருக்க, என்ன வேலை பண்றேன்னு தெரியுதா இல்லையாங்கிறாரு பாண்டி. இதோ பாருடா, நான் நல்ல மூடுல இருக்கேன், அதை ஸ்பாயில் பண்ற மாதிரி எதுவும் பேசிடாத அப்படின்னு சோழன் கண்ணாடியை பார்க்க பின்னாடி இருந்து நிலா முறைச்சிட்டே இருக்காங்க. கொயட்டா இருக்கணும் பாண்டின்னு மொத்த டப்பையும் காலி பண்ணிட்டு தூக்கி போட கேட்ச்னு அவர் சொல்ல பாண்டி கரெக்டா புடிச்சிடுறாரு. சூப்பர் டான்னு தலையை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. தாங்க முடியாத எரிச்சலோட பாண்டி பல்லவனை பாக்குறாரு. அண்ணே ஆனாலும் பயங்கரமா அலப்பறை பண்றேனேங்கிற மாதிரி பல்லவன் பார்க்க கண்ணாடி வழியாவே நிலாவை பார்த்துட்டு முறைக்கிறியா, நல்லா இருக்கே அப்படின்னு மொத்த முடியையும் ஒவ்வொன்றா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு சோழன். அப்படின்னு அவர் நிலா முறைக்கிறத ரசிச்சுட்டு நிக்க சேரன் பாவம் வேற ஒரு தவிப்புல இருக்காரு. அவரே அவரோட பிரச்சனையை விட்டு வெளியே வந்து, டேய் சோழா தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்காங்கிறாரு. அண்ணே தேவை இருக்கிறதுனாலதான் இதெல்லாம் பண்றேன்னு நிலா ஒரு பார்வை பார்த்துட்டு சொல்றாரு. நானும் எத்தனை நாளைக்கு தானே இப்படி சிங்கிளாவே இருக்கிறது, உனக்கு இதெல்லாம் புரியாதுன்னு அப்படின்னு சோழன் சொல்லிட்டு இருக்க பல்லவன், பாண்டி, சேரன்னு எல்லாரும் நிலாவோட எக்ஸ்பிரஷனை தான் மாறி மாறி பாக்குறாங்க. நான் போய் என் பஸ் ஸ்டாப் புறாவை பார்த்துட்டு வந்து பேசுறேன் அப்படின்னு அவர் கையை அடிச்சு காமிக்க, புறாவா பறவைன்னு தானே சொன்னேங்கிறாரு பல்லவன். ரொம்ப முக்கியண்டான்னு பாண்டி சொல்லிட்டு இருக்க, புறாவும் ஒரு பறவை தானேடா பல்லவா, அப்புறம் என்ன ஃப்ரீயா விடுங்கிறாரு சோழன். பாய் அப்படின்னு திரும்புற சோழன் கதவுல படார்னு இடிச்சுக்க சேரனை தவிர எல்லாரும் சிரிச்சிடுறாங்க. கதவை யாருடா இங்க வச்சது அப்படின்னு அவர் வலியில துடிக்க எல்லாரும் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. பாத்துடான்னு சேரன் சொல்ல, ஓவரா ஆடிட்டு இருந்தல்ல இப்ப அனுபவிங்கிற மாதிரி நிலா சிரிச்சிட்டே பார்க்க முழங்கால் வலியில படு துடி துடிக்கிறாரு சோழன். அவர் நொண்டிக்கிட்டே அடுத்தடி எடுத்து வைக்க, இங்க பாரு ஆரம்பமே தடங்கலா இருக்கு, ஊத்திக்க போகுதுங்கிறாரு பாண்டி. நேத்து மாதிரியே அவ நின்னு உன்னை பார்க்கல, உன் ஆபீஸ்ல இருக்க வேற ஒருத்தரை பார்த்தேன்னு சொல்ல போறேன்னு பாண்டி சொல்ல, இடிச்சுக்கிட்ட காலை தேய்ச்சி விட்டுக்கிட்டே, டேய் உங்க சந்தோஷத்துக்காக எதையாவது பேசிட்டு இருக்காதீங்கடா, ஒரு பொண்ணு என்னை தேடி வந்து பேச ட்ரை பண்ணியிருக்கா, அந்த பொறாமையில இருக்கீங்க நீங்கெல்லாம் அப்படிங்கிற சோழன் கையை காலை உதறிக்கிட்டு தடவிக்கிட்டு, டேய் நான் இதெல்லாம் கெட்ட சகுனமாவே பார்க்கலடா, நல்ல சகுனமா தான் பாக்குறேன், எப்படி போய் சும்மா பேசி அசத்துறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு ஒரேட்டு போறவர் எதையோ மறந்துட்டேனே அப்படின்னு திரும்புறவர் நிலா கிட்ட, ஆ நீங்க வரலன்னு கேக்குறாரு. நான் எதுக்கு வரணும்னு நிலா கேட்க, இல்லைங்க நீங்களும் பஸ் ஸ்டாண்டு தானே போறீங்க, வாங்களேன் சேர்ந்தே போயிடலான்னு கூப்பிடுறாரு. எனக்கு போய்க்க தெரியும், நீங்க போங்க அப்படின்னு நிலா முகத்தை திருப்பிக்க, இல்லைங்க அப்படின்னு சோழன் ஏதோ சொல்ல வர, அண்ணியை நான் கூட்டிட்டு வந்துக்கிறேன், எனக்கு தெரியும், நீ போங்கிறாரு பல்லவன். ஓகே நோ ப்ராப்ளம், தாராளமா வாங்க, நான் எப்படி அந்த பொண்ணுகிட்ட தான் பேசிக்கிட்டு இருப்பேன், நீங்க பொறுமையா கூட வாங்க ஆ அப்படின்னு அவர் சீன் போட்டுட்டு இருக்க, நிலா கையில இருக்க லஞ்ச் பேக்கை தூக்கி வீசிட்டு நேரா சோழன் கிட்ட வர்ற நிலா அவர் அப்படியே கதவோட சாத்தி முகத்தை போட்டு லெஃப்ட் ரைட்டு மேல கீழே சைட்ல ஆட்ட ஆட்டம் ஆட்டுறாங்க. சோழன் வாங்க போற அடியை ரசிக்க நான் ரெடியா இருக்கேன், நீங்களும் ரெடியா இருங்க, மீதியை நாளைக்கு பார்க்கலாம்.